வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இந்து மக்கள் கட்சியின் சார்பாக இன்று ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு சென்று இன்றைய மக்களுக்காக செய்த பணிக்கான மனுவை அளித்தார்கள். அந்த செய்தி தொகுப்பு.
இன்றைய தினம் இந்து மக்கள் கட்சியின் சார்பாக மாநிலம் தழுவிய கோரிக்கை மனுவானது இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் ஆணைக்கிணங்க மாநில செயலாளர் திரு மணிவண்ணன் ஆலோசனைப்படியும் சமூக ஊடக பிரிவு மாநில தலைவர் திரு ஜே கண்ணன் வழிகாட்டுதல் படியும் இன்றைய தினம் வேலூர் கோட்டத் தலைவர் எஸ் கே மோகன் தலைமையில் மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் மனு வழங்கப்பட்டது. இன்றைய தினம் ஆதி திராவிடர்கள் நலத்துறையில் சார்பாக மதம் மாறிய கிறிஸ்தவர்கள் நலத்திட்டங்கள், சலுகை இடஒதுக்கீடுகள் வாங்கி பயன்பெற்று வருகிறார்கள். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த சலுகையெல்லாம் வழங்க முடியாது. இந்துவாக இருந்து கிறிஸ்துவனாக மதம் மாறி அவர்களுக்கு வழங்க முடியாது என தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பானது அமல்படுத்த வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட கலெக்டர்களிடம் இந்து மக்கள் கட்சி சார்பாக மனு வழங்கி அச்சலுகையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என இந்து மக்கள் கட்சி கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. மனு கொடுத்த போது உடன் இருந்தவர்கள் நம்முடைய வாலாஜா நகர பொதுச் செயலாளர் ரமேஷ், வாலாஜா பொறுப்பாளர் திரு ரவி அவர்கள் மற்றும் அம்மூர் பேரூராட்சி கிளைத் தலைவர் ஐயப்பன், வாலாஜா ஒன்றிய துணைத் தலைவர் திரு குமார் மற்றும் ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் ஸ்ரீதர் அவர்கள் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.